செங்கோட்டையன் அடுத்து விஜய் தான் முதல்வர் ஆக போற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு.
இதுக்கு முன்னாடி யார் முதல்வர் ஆவார்னு அவர் சொன்னாரு?
இதை விட்டுடா.
இதுக்கு முன்னாடி யார் சொன்னார் அவரு? ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் சொன்னாரு, ரெண்டு நாள் கழிச்சு ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதனால அது அவங்களுடைய கருத்துக்கள். அது அதுக்குள்ள நம்ம பெருசா போக வேண்டியதில்லை. நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், எங்கள் பணி முதலமைச்சர் இட்ட கட்டளை, எங்களுடைய கழக தலைவர் இட்ட கட்டளை, தேர்தல் பணிகளை தொடங்கி நாங்கள் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றன. அதற்கு பிறகு வாக்காளர் பட்டியலுடைய அந்த திருத்தங்கள் சம்பந்தமாக எங்களுடைய இயக்க தோழர்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பிஎல்ஓடு சேர்ந்து அந்த பணிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அடுத்து இயக்கத்தினுடைய பணிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழிகாட்ட இருக்கின்றார்கள். எனவே தொடர்ச்சியாக மக்களை சந்திக்கக்கூடிய அரசனுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். கரூர் மாவட்டத்தில் மட்டும் இந்த நான்கரை ஆண்டுகளில் ஏறத்தாழ நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கான நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்காங்க. இது வந்து நிதிங்கிறது அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கான நிதி, மற்ற விஷயங்கள் இல்லை.